தேசிய மகளிர் ஆணைய தலைவர் ரேகா சர்மாவுக்கு எதிராக சமூக ஊடகத்தில் இழிவாக பதிவிட்டதாக குற்றம் சாட்டி திரிணாமுல் congress எம்பி Mahua Moitra மீது டெல்லி போலீஸ் வழக்கு பதிவு செய்துள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் போலே பாபா ஆன்மீக கூட்ட நெரிசலில் சிக்கி ஏராளமானோர் உயிரிழந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆறுதல் கூற தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவி ரேகா சர்மா கடந்த 4ஆம் தேதி ஹத்ராஸ் சென்றிருந்தார். அப்போது அவருக்கு ஒருவர் குடைபிடித்திருப்பதைப் போல காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகின. அதுகுறித்து கருத்து பதிவிட்டிருந்த திரிணாமுல் எம்பி Mahua Moitra, ரேகா சர்மா தனது முதலாளியின் பைஜாமாவை பிடிப்பதில் மிகவும் பிஸியாக இருந்திருப்பார் என விமர்சனம் செய்திருந்தார். இதுகுறித்து டெல்லி காவல்துறையில் புகார் அளித்த ரேகா சர்மா, மொய்த்ரா மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கும் கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் ரேகா சர்மாவின் புகாரின் அடிப்படையில் புதிய குற்றவியல் சட்டமான பாரதிய நியாய சன்ஹிதாவின் பிரிவு 79 கீழ் டெல்லி சிறப்பு காவல்துறையினர் Mahua Moitra மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.